ஆரம்பத்தில் இந்த ராசி பார்த்திங்கன்னா தயங்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த ராசி மாதிரி அவ்வளோ வளர்ச்சியாக இருக்கும். நிறைய எக்ஸாம்பிள் சொல்லப்பட்டது. அதில் மட்டும் பார்த்திங்கன்னா குழப்பிடுவாங்க. இது இந்த கர்மப்பனையில் உங்கள் பேச்சு ஒரு குழப்பம் ஏற்பட்டு குடும்ப ரீதியாக, ஆனால் நீங்கள் ஒரு தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்தப்பட்ட அரசு சம்பந்தப்பட்ட உதவிகள் ஏதோ ஒரு வகையில் கிடைச்சோம். இதுன்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணுங்கள், கவர்மெண்ட்டை ட்ரை பண்ணுங்கள். ராசி கவர்மெண்ட்டு போனால் நிறைய பேர் சொல்லியிருக்கேன், பாஸ்போர்ட் வீசா எடுக்க போனால் இந்த வீசா சம்மந்தம் யூஎஸ் வீசாலே பத்து நாளாக கிடைச்சிருக்காங்க. பொதுவாகவே எட்டு ஒன்பது தொடர்பு வந்தால் தந்தைக்கு இந்த வண்டி வாகனங்களை பார்த்துருக்கணும், போலீஸ் சம்மந்தப்பட்டது பார்த்துருக்கணும். பூர்வீக சொத்தில் ஏமாந்த தந்தையா? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான கர்ம வினை நற்பயன்கள் என்ன, இந்த ஜாதகத்துக்கு அப்படின்னு இந்த அமைப்பு தாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ராசிக்கு இதான் அமைப்பு, இதெல்லாம் ப்ளஸ் இப்படிலாம் பண்ணிக்கங்க, இது வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு தெல்ல தெளிவாக இந்த ராசியை பற்றி முழு டீட்டெயிலாக பேசுவோம். அப்போ வாழ்வில் நல்வினை கர்ம பயன்கள் என்ன, வாழ்வில் நடக்க போகிற விஷயங்கள் என்ன, சூட்சமங்கள் என்னன்னு பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மிதுனம் பேச்சு திறமையால் வெல்லும் ராசி. ஆரம்பத்தில் இந்த ராசி பார்த்திங்கன்னா தயங்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த ராசி மாதிரி அவ்வளோ வளர்ச்சியாக இருக்கும். நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். வென்றவர்கள் நிறைய பேர் மிதுன ராசிங்க. இன்றைய அரசியலில் நிறைய பேர்த்த சொல்லலாம், அவங்க மிதுன ராசி, மிதுன லக்னம் இந்த அம்சம் இருக்கும். மிதுனத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். ஃபஸ்ட்டு ஆர்வத்து ரெண்டு மனசு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது இந்த கர்மா வேணும்னு முடிவெடுத்தால் பயணிச்சிடும். முதல்ல இந்த ராசிக்கு இந்த ராசிக்கு பொதுவாக சொத்து அமைந்தால் ஒன்றை இரண்டாக மாற்றும் திறமை உண்டு. எங்கள் பேரில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிட்டா அது அது பக்கத்து இடத்தையே வாங்க அமைப்புண்டு, போன வீட்டை சொந்த வீட்டை ஆக்கிற அம்சம் உண்டு. உடனே ஒரே நேரத்தில் ரெண்டு ப ஒன்று வண்டி வாங்கினேன், அப்புறம் இடம் வாங்கினேன், ஒரே மாதிரி இந்த நாலாம் பாவம் ஒன்றா இருக்கும். தாய் பெயரில் உள்ள சொத்து இல்லை தாய் வழி சொத்து உங்களுக்கு உண்டு. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த ராசிக்கு இந்த ரெண்டாம் இடம் தான் பணம், குடும்பம் சம்மந்தப்பட்டது. அதில் மட்டும் பார்த்திங்கன்னா குழப்பிடுவாங்க. இது இந்த கர்மப்பனையில் உங்கள் பேச்சு ஒரு குழப்பம் ஏற்பட்டு குடும்ப ரீதியாக, ஆனால் நீங்கள் ஒரு தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்த அப்புறம் தான் நிற்கும். வருமானம் கையில் நிற்க, கையில் இருந்தால் விரயமாயிரும். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டாக சேர்த்த வேண்டியது மிதுனம்.
கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுத்தால் அந்த மிதுன ராசி ஜெயிச்சிருங்க. கால்குலேட் பண்ணி தான் ஜெயிக்கணும். இந்த ராசிக்கு இதுதான் அமைப்பு. அரசு சம்பந்தப்பட்ட உதவிகள் ஏதோ ஒரு வகையில் கிடைச்சும். மிதுனத்தை சொல்லுவாங்க, கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணுங்க, கவர்மெண்ட்டை ட்ரை பண்ணுங்க. இந்த ராசி கவர்மெண்ட்டு போனால் நிறைய பேர் சொல்லியிருக்கேன், பாஸ்போர்ட் வீசா எடுக்க போனால் இந்த வீசா சம்மந்தம் யூஎஸ் வீசாலே பத்து நாளாக கிடச்சிதுனாங்க. ஒரு சில ஃபாரின் வீசா போயிட்டு அடுத்த நாள் வருவதுக்குள்ளே கிடச்சிது. ஒரு குழந்தைக்கு அதுதான் அப்ளை பண்ணிவிட்டு சாயந்தரம் வராங்க, அடுத்த நாள் காலையில் கொரியர் வந்துருச்சு அப்படின்னாங்க. போய் பார்த்தா குழந்தைக்கு வித்தின் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் கூட இருக்காது. நான் சாயந்தரம் வராங்க, காலையில் அடுத்த நாள். இது கோவை மாவட்டத்தில் நடந்தது இது. அப்போ அவங்க சொன்னது இன்னும் சொன்னாங்க, சொன்னேன் இந்த குழந்தைக்கு சீக்கிரம் கிடச்சிருங்கன்னு சொல்லும்போது அந்தளவுக்கு நடக்கும். ரைட். இந்த ராசிக்கு அஞ்சாம் அதிபதியே பன்னெண்டாம் அதிபதி கலைத்துறையில் ஆர்வம் அதிகரிக்கும். பாட்டு சம்மந்தப்பட்டது, நடனம் சம்மந்தப்பட்டது. இந்த ராசி மேடை மேடை ஏறி மேடையில் புகழ் பெறும் ராசிங்க. எந்த பேச்சு திறமையாக இருக்கலாம், நடனமாக இருக்கலாம், ஒரு ஸ்பீச் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஒரு டீச்சர் ஒருத்தங்க இருந்தாங்க, அவன் சொன்ன மேடையில் அலங்கரிக்க அமைப்பு இருக்குங்க அப்படின்னு. எங்கே நான்லாம் பேசுவேன், நான் ஃபஸ்ட்டு தயங்கிட்டே இருந்தாங்க. போனதுக்கப்புறம் அவங்க பேசின ஃப்ளூயன்சி அதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த கல்ச்சுரல் இதுக்கே அவங்க கோஆர்டினேட்டராக போட்டாங்க. ஹெட்டை ஒருத்தர் போட்டு அடுத்து கோஆர்டினேட்டர் இவங்க தயங்கிட்டு இருப்பாங்க, அந்தளவுக்கு டெவலப் ஆயிடுவாங்க. குலதெய்வம் அனுகிரகம் நிச்சயமாக உண்டுங்க. குலதெய்வம் அப்படியே இருக்கும். ஒரு கர்மாவினை பார்த்துக்கணும். என்னென்னா, குழந்தை என்ற ஒரு இதில் ஒரு சிறு வருத்தம் பட்டுட்டே இருக்கும் இந்த ராசி. சொன்ன பேச்சு கேட்கலங்களும் ஒரு மிஸ்கரேஜ் ஆனதாக இருக்கலாம். ஐவிஎஃப் ட்ரை பண்ணுற இந்த மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு இந்த இறைவர் கோயில் வழிபாடெலாம் பண்ணணும். இன்னும் அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கிறனால ஒரு சில விரயம், விரயத்தின் மூலம் இது சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட், மருத்துவம், பன்னெண்டாம் இடம் மருத்துவமனை, மருத்துவமனையாக இருக்கலாம், இல்லை கும்பாபிஷேகம், பன்னெண்டாம் இடம் கும்பாபிஷேகம், வெளிநாடு, இதெல்லாம் பண்ணும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. ஆக இந்த ராசிக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா? நிச்சயமாக உண்டு இந்த ராசிக்கு. இந்த வேலைங்கிறது தான் இந்த ராசிக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். பாருங்கள், வேலை விஷயத்தில் என்ன இதுன்னா, ஆரம்பத்தில் இந்த ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த ராசி சாதாரண ஒரு பியூன் மாதிரி போய் சேருவாங்க. போக போக டெவலப் ஆகி கடைசியில் அந்த க கம்பெனிக்கு சிஇஓ ஆனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அமைப்பு. ஆரம்பத்தில் என்ட்ரி ரொம்ப சேலரி கம்மியாக சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். விஸ்வரூப வளர்ச்சி இந்த ராசிக்கு வேலையில் உண்டு. இந்த ராசிக்கு நான் வேலைக்கு போகணுமா பிஸ்னஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு நீங்கள் வேலைக்கு போங்க தான் சொல்வேன். பிஸ்னஸ் மிதுன ராசிக்கு அமைப்பு உண்டு. பட் லக்ன அடிப்படையில் தசாபுக்திகள் அந்த அமைப்பெல்லாம் பார்த்து தான் உறுதியாக இருக்கணும். ஆனால் இந்த ராசி வேலைக்கு போனால் ஜெயிச்சிருங்க, இயற்கையான லாபம். சார் வேலைக்கு போகும்போது அவ்வளோ நல்லா இருந்தது அப்படிமா. ரைட். திருமணம் பொதுவாக இந்த ராசிக்கு திருமணம் உண்டா? நிச்சயமாக திருமணம் உண்டு. இந்த ராசிக்கு திருமணம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு திருமணம் பத்திரிகை அடிக்கும்போது இல்லை பொண்ணு பார்க்கும்போது இந்த மாதிரி ப்ராசஸ் மழை வரும். மழை பெய்யும்போது திருமண வரன் அமைய வாய்ப்பு உண்டு.
அந்த வரனே பார்த்திங்கன்னா உள்ளூரில் இந்த வரன் அமையுன்னு சொல்ல முடியாது. பொதுவாகவே உங்களுக்கு வரனே வெளியூரில் இருக்கும், வெளி மாநிலத்தில் இருக்கும், இல்லை வெளிநாடு போயிட்டு வந்த வரனாக இருக்கும். ஆண் பெண்ணுக்கு இந்த ஒரே கம்யூனிட்டியாக இருந்தால் கூட உட்பிரிவு சொல்லுவாங்க. இந்த இந்த கம்யூனிட்டியில் இந்த த இதெல்லாம் கொடுத்ததே இல்லை, இந்த குலம் சம்மந்தப்பட்ட கொடுத்ததில்லை, எங்களுக்கு புதுசு அப்படிம்பாங்க. திருமணத்துக்கு அப்புறம் அந்யூன்யம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ராசிக்கு இந்த ஒரு பொதுவாகவே இந்த ராசிக்கு இது சுக்கிரன், இது புதன், அதாவது குரு. அந்த புதன் குரு அந்த ஒரு ரெண்டும் வந்து சின்ன ஒரு ஊடல் இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் ஒற்றுமை இருக்கும். ஏன் இந்த ராசிக்கு நம்ம பிஸ்னஸ்ங்கிற என்னன்னா, இந்த ராசி பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்றுங்க. ராசி தான் பத்தாம் இடத்துல நீச்சம் பெறுகிற ராசி. அஞ்சாம் அதிபதி சுக்கிரன். ஆனால் இந்த ராசி கலைத்துறையெல்லாம் அஞ்சுக்குரிய ஒரு கலைத்துறை, மீடியா, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் சூப்பராக பப்ளிசிட்டி ஆயிரும். ரைட். பதினொன்றாம் அதிபதி செவ்வாய். மூத்த சகோதரி இருந்தால் நல்லாயிருக்கும். இவருக்கு முருகர் சம்பந்தப்பட்ட வழிபாடு நிச்சயமாக தேவை. ஏன்னா முருகர் இந்த செவ்வாய் பாதகத்தை கொடுக்கும். ஆனால் முருகர் வழிபாடு பண்ண சஷ்டி விரதங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. சஷ்டி விரதம் இருக்கிறன்ற மிதுன ராசி எப்பவுமே ஜெயிச்சுட்டே இருக்கும். சஷ்டி விரதங்கள் இவங்களுக்கு வேலை ரீதியாக இருக்கலாம், உடல் பிணியை நோக்க. நான் பொதுவாக சஷ்டி ஏதோ ஒரு விரதம் இருந்துருங்க அப்படின்னு தைரியமாக சொல்லாது. இந்த ராசிக்கு எட்டு ஒன்பது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சனியோட அம்சமாக இருக்கும். தந்தை, இந்த ராசிக்கு தந்தை, தந்தை வழி ஏதோ ஒரு சின்ன தந்தை பார்த்திங்கன்னா ஒரு தந்தைக்கு ஒரு சின்ன ஒரு அவப்பெயர் ஏற்படும். அந்த அந்த ராசி துடிதுடிச்சு போகும். பொதுவாகவே எட்டு ஒன்பது தொடர்பு வந்தால் தந்தைக்கு இந்த வண்டி வாகனங்களை பார்த்துருக்கணும், போலீஸ் சம்மந்தப்பட்டது பார்த்துருக்கணும். பூர்வீக சொத்தில் ஏமாந்த தந்தையா, சித்தப்பா என்ற உறவு உங்களுக்கு வலு சேர்க்கும். சித்தப்பா என்ற உறவு நல்லாயிருக்கும். அப்போ குறிப்பாக குறிப்பாக இந்த ராசிக்கு ரெண்டாம் இடம் சந்திரனாக இருப்பதால் சந்திரன் ஏற்றத்தால் உண்டு. அப்போ பல்வகை கண் சம்பந்தப்பட்டது பாருங்கள். முக அள அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. அந்த சந்திரன் பார்க்கணும். வளர்பறை சந்திரனா தேய்பறை சந்திரனாக இருக்கும். எப்பயுமே சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டுக்கு இயற்கையாக தொடர்பு வந்தனால தைராய்டாக இருக்கலாம், ஹார்மோன் சேஞ்சஸ்லாம் கவனிக்க வேண்டிய ராசி. கண் சம்மந்தப்பட்டது, கண்ணில் கண் கருவிழிகள்லாம் இந்த ராசியை சொல்லும். கொலுசு மெட்டி இந்த ராசிக்கு யோகத்தை கொடுக்கும். நான் நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணுவேன், கொலுசு போட்டிருக்காங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை இயக்குனா அஞ்சாம் இடம் வேலை செய்யும். ஏன்னா அதுக்கு அஞ் அந்த ராசியோட அம்சம். பன்னெண்டாம் இடம் விரயமாக இருக்கலாம். அப்பப்போ கொலுசு போட்டிருக்காங்க, மெட்டிகள் போட்டிருக்காங்க. இது திரு பெண்ணுக்கு. ஆணாக இருந்தால் நான் இப்போ நிறைய பேர்த்துக்கு சொல்கிறேன், எப்பவுமே அருணா கயிறாக இருக்கலாம், வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை ஏதோ ஒன்று பயன்படுத்த வேண்டிய ராசி இது. ரைட். இந்த ராசிக்கு எந்த இறைவன் வழிபாடு நல்லாயிருக்கும்? பொதுவாகவே இந்த ராசிக்கு திதி கொடுக்க வேண்டிய அவசியம் நிச்சயமாக உண்டுங்க. இப்போ கர்ம வினை பயனாலே தந்தை வழி கர்மா, தாய் வழி கர்மா அப்படின்னு இருப்போம். அப்போ பொதுவாக தந்தை வழி கர்மா தோஷங்கள் உண்டு. தாய் வழி கர்மாவும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் இருக்கும். அப்போ திதி கொடுக்க இந்த ராசி ஆடி அமாவாசையில் திதி கொடுத்தால் பொருளா பொதுவாகவே திதி வீடு இடம் அமையறதுக்கு ஆடி அமாவாசை சம்பந்தப்பட்ட திதி கொடுத்தால் பொருளாதார உயர்வு உண்டு. உங்கள் ராசி ஸ்தானங்கள் வழிபடும், புகழ் பெறுவீர்கள். சார் வண்டி வாகனம் இடம் சொத்துக்கள் வாங்குறதுக்கு திதி கொடுக்கறது திலக்கோமம் மாதிரி கொடுக்கறது மாகாள அமாவாசை. பொதுவாக இந்த ராசிக்கு நம்ம தை அமாவாசையை ரெஃபர் பண்ண மாட்டோம். தை மாதத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் கார்த்திகை தையில் தவிர்க்கணும். ரெண்டு நல்ல மாதம் அடிபட்டுருவது கார்த்திகை மாதம் தை மாதம் எந்த முக்கிய நிகழ்வும் வேண்டாம். ரைட். இது மாதிரி திதிகள் சொல்லிக்கிட்டு நல்ல கர்ம பயன்கள் சொல்லிகிட்டே பார்க்கலாம். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.